எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜின், சிவில் இன்ஜினியர். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண சைட்டு தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது ஒரு 4 சென்டில் வந்து ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணேன். இதோட காஸ்ட்டை நான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே ஆச்சரியப்படுற மாதிரி இந்த வீட்டோட ஒர்க்கு நான் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்களுக்கும் பிடிக்கும், அந்த ரேட்டுக்கு ரீசனபிளாக இருக்கும். இது எங்கே பண்ணி கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மண்டே மார்க்கெட் அப்படின்னு சொல்கிற இடம், மண்டகாடு கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பக்கத்தில் தான் கல்லுக்கூட்டம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதில் நான் இந்த சைட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தேன். Just construction purpose, not for sale. விற்பனைக்கு இல்லை, யாராவது பார்த்து சேலுக்கு இருக்குதுன்னு கேட்காதீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தது இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 1250 ஸ்கொயர் ஃபீட் வருது. 3BHK bedroom. இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட்டு இன்டீரியரோட இந்த பில்டிங் காஸ்ட்டோட பார்த்தீங்கன்னா 26 லட்சம் ரூபாய்க்கு நான் இந்த ஹவுஸை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தேன். இந்த ஹவுஸோட எலிவேஷனில் வந்து ஒரு க்ரீன் கலர், டார்க் க்ரீன் வந்து ஒயிட், க்ரீம் ஒயிட் கலரில் வந்து ஒரு பெயிண்டிங் காம்பினேஷனு. அப்புறம் வந்து இதோட போர்ட்டிக்கோட சைஸு நம்ம பார்க்குறோம். 12க்கு 11 அளவில் வந்து போர்ட்டிகோ சைஸு. அதுலேயே வந்து ஒரு 4 அடி வந்து சிட் அவுட் ஆட்டம் கொடுத்து இது கிரானைட் ஃபினிஷோட கொடுத்துருந்தேன். ஃப்ரண்ட் டோர் வந்து இது வந்து டீ குட்டு. நெக்ஸ்ட் நம்ம என்ட்ரு ஆக போகிறது பார்த்திங்கன்னா லிவிங் ஸ்பேஸு. இந்த லிவிங் ஸ்பேஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு Profile லைட்டு டிசைன் சீலிங்லேயும் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து அதோட வாலில் வந்து அந்த ரிங் லைட்டு வித் ஸ்பாட் லைட்டோட ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். இது கஸ்டமர் ஒரு ஃபோட்டோ காமிச்சு கேட்டாங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்களான்னு. ஓகே, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து பர்ஃபெக்டாக பண்ணேன்னு நம்புகிறேன். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட லிவிங் ஏரியாவோட மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா 12க்கு 14 14 ஹால்னு அளவில் வந்து இந்த லிவிங் ரூமோட மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோடையும் இன்னொரு பெட்ரூம் வந்து காமன் டாய்லெட்டோடையும் இருக்கும். இது வந்து லிவிங் ஏரியாவில் இருக்க TV unit தான் நீங்கள் பார்க்குறீங்க. Full interior work with building cost தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அப்புறம் இதோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பனேட்டில் வந்து பண்ணியிருந்தேன் 2x4 சைஸில். அப்புறம் வந்து காமன் ஏரியாவில் வந்து நம்ம பெட்ரூம் போகிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு காமன் ஏரியா இருந்து அதில் வந்து வித் டேபிள் டாப்பு வித் மிரரோட ஒரு வாஷ் பேஷன் டிசைன் வந்து செட்டப் பண்ணியிருந்தோம் வித் மிரர் லைட்ஸோட. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகி வந்திருந்து. அப்புறம் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா 11க்கு 14 அளவில் வந்து இதோட சைஸ் வந்துருந்து. அப்புறம் இதில் வந்து 2 காம்பினேஷன் கலரில் வந்து பண்ணியிருந்தோம். ஒன் சைடு வந்து டார்க் பெயிண்ட்டும், அப்புறம் வந்து அதர் சைடு வந்து லைட் கலரில் இருக்க பெயிண்ட்டும் யூஸ் பண்ணியிருந்தோம். எல்லாமே நீட் அண்ட் ஷட்டிலாட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் லுக்கில் எடுத்துகிட்டு வர மாதிரி எல்லா பெயிண்டிங்குமே வந்து நானும் கஸ்டமர் சைடும் இருந்து செலக்ட் பண்ணி தான் பண்ணியிருந்தோம். அப்புறம் இதோட கபோர்டு ஒர்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணுறதுக்கான டேபிள் கொடுத்துருந்தேன். இது ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் மட்டும் இந்த ரூமில் வந்து இந்த ஹவுஸுக்கு வந்து அமைஞ்சிருந்து.
நீட் அண்ட் ஃபினிஷாட்டு பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்ஈவன் ஷேப்பில் வந்து மிரர், அப்புறம் வந்து அதுக்கு ஒரு table setup, dressing table setup பண்ணியிருந்தோம். அப்புறம் வித் அட்டாச் டாய்லெட் இருந்து இந்த ரூமுக்கு. இது வந்து பிவிசி 3D பிரிண்டிங்கில் வர்ற டோரு, அதுவுமே செலக்ட் பண்ணி நீட்டாக பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து இதோட அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா 4.5க்கு 7 அளவில் வந்து வர்ற இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் ரொம்ப ஸ்பேஷியஸாட்டு தான் இருந்து. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலை, ஆனால் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வித் டைவர்ட்ரு கொடுத்துருந்தோம். நார்மலாக வந்து வால் மிக்சர் கொடுப்பாங்க, நான் வந்து டைவர்ட்ரு இது கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்கேன் வித் மிரர் லைட் செட்டப்போடு இருக்கும். இந்த ஹவுஸோட பொறுத்தவரை எல்லாமே வந்து புட்டி போட்டு அப்புறம் வந்து ஏஷியன் பெயிண்ட்டு அதில் வந்து 2 கோட்டு பண்ணி நீட் அண்ட் ஃபினிஷில் வந்து கம்ப்ளீட் பண்ணோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த லிவிங் ஏரியா இருந்து நம்ம பார்க்குறோம். அந்த ரூமில் இருந்துட்டு இந்த லிவிங் ஏரியா வியூ தாங்க இது, வித் காமன் வாஷ் பேஷன் அந்த இடமும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிவிங் ஏரியாவில் one side wall setup with TV unit, அது பார்க்குறதுக்கு ரொம்ப எத்திஸ்டிக்காட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாட்டு வந்திருந்து ஒரு டிவைனான லுக்கு இந்த ஹவுஸுக்கு இருக்குது. பொதுவாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற எல்லா ஹவுஸுக்குமே அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்தா தெரியும், எல்லா வீடியோவுமே இருக்கும். இதில் வந்து காமன் டாய்லெட்டு, இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே வர்ற ஸ்பேஸை வந்து நாங்கள் வந்து காமன் டாய்லெட்டாட்டு இதை யூஸ் பண்ணோம். இதுவும் வந்து இதோட சைஸும் பார்த்திங்கன்னா 4க்கு 6 அளவில் வரும். பொதுவாக லேண்டிங் வந்து ஒரு 3 அடி வரும். ஆனால் கொஞ்சம் கூட நம்ம சைடில் நீக்கி இந்த பக்கம் எடுத்திருந்தனால ஒரு 4க்கு 6 அளவில் ஒன் பீஸ் க்ளோசெட்டு டைவர்ட்ரு அதுவும் கொடுத்துருந்தோம். ஸ்டெப்பு இன்சைடு வந்து இன்வெர்ட்ரு வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் வந்து கொடுத்துருந்தோம். இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூமு, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூமு. நீங்கள் பார்க்குறது அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரு, அது வந்து ஓப்பன் டைப்பில் ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருந்தேன். இதுக்கும் இந்த வீட்டுக்கும் வந்து இந்த ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் 2 கலர் காம்பினேஷனில் பார்க்க ரொம்ப நீட்டாக ஸ்டாண்டர்ட் வைஸாக ஒரு லுக்கு கொடுக்குது. இதுவும் வந்து ஃபுல்லி வந்து கபோர்டு ஒர்க்கு இதுக்கும் பண்ணியிருந்தோம், இந்த பெட்ரூமுக்கும் பண்ணியிருந்தோம். அப்புறம் இந்த வீட்டோட நம்ம இந்த ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனில் எந்த மெட்டீரியலுமே வந்து லோ காஸ்ட்டில் வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு எய்மில் பண்ணவே இல்லை. எல்லாமே நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லா வீடுகளுக்குமே பண்ணுறது. இதுவும் இந்த ப்ராஜெக்ட்டுக்குமே அந்த மாதிரி தான். எவ்வளோ நம்மளால் முடியுமோ மேன் பவர் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ, அவங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை யூஸ் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவும் இந்த வீடை வந்து ஒரு பர்ஃபெக்ட் லுக்கில் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து நம்ம செகண்ட் பெட்ரூமில் இருந்துட்டு பார்க்குற லிவிங் ஏரியா வியூவு. அப்புறம் வந்து பார்க்குறது அந்த லிவிங் ஏரியாவுக்கு பின்னாடியே வந்து நம்ம ஹாலில் இருந்துகிட்டே நெக்ஸ்ட்டு என்ட்ரு ஆகுறது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த கிச்சனோட சைஸும் பார்த்திங்கன்னா 12க்கு 10 அளவில் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. ஏன்னா நல்ல வித் இருக்குது, 12 ஃபீட் இருக்கனால பார்க்க நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். ஃபுல்லாக கவுண்டர் டாப்பு ஸ்லாபுக்கு பாட்டம்லேயும் அப்புறம் மேலேயும் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருந்தோம். இந்த கவுண்டர் டாப்பு ஸ்லாபுக்கு மேலேயே ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பைப்பிங்கோட வித்து வெஷல் வாஷ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஒரு கனெக்ஷன் வந்து டேரெக்ட் மோட்டரில் இருந்துட்டும் இன்னொரு கனெக்ஷன் வந்து டேங்கில் இருந்தும் வர்ற மாதிரியும் அதில் கொடுத்துருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட கிச்சனோட மசாலா குக்கிங் ப்ராடக்ட் எல்லாம் இதில் வைக்கிறதுக்காக வித் டோரு இந்த கிளாஸோட இது பண்ணியிருந்தோம். ஈஸியாக கையில் இருந்துட்டு நம்ம எடுக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருந்தோம். இந்த கிச்சனோட ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில் வந்து போட்டிருந்தோம், ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சைடில் ரோலிங் ஷட்டரோட வித்து பொருட்கள் வைக்கிறதுக்கு, அதாவது மிக்சி கிரைண்டர் வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. அதை யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் ஆட்டு இந்த இடத்த நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த ஹவுஸை பொறுத்தவரை 2 டோரு, அதாவது முறி டோரு அப்படின்னு சொல்லுவாங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃப் டோராக இருக்கும். இது வந்து இந்த வீட்டோட பேக்கு ஸ்பேஸு ஒரு 4 ஃபீட்டு வந்து பேக்கில் வந்து செட் பேக் விட்டுருந்தோம். வித்து அவுட்டர்லேயும் வந்து ஒரு பைப்பு கொடுத்துருந்தோம் ஒரு கார்னரில். அப்புறம் பார்த்திங்கன்னா வீடை சுற்றியுமே 4 பக்கமே வந்து இன்டர்லாக்கு போட்டிருந்தோம். இந்த இன்டர்லாக்கு காம்பவுண்டு இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு. இந்த ஹவுஸோட காஸ்ட்டு மட்டும்தான் நான் நேரமாக சொல்லியிருந்தேன். ரெண்டு பக்கமே வந்து 2 ஃபீட்டு 2 ஃபீட்டு விட்டுருந்தோம். ஓகேவா, இந்த பக்கமும் 2 ஃபீட்டு அந்த பக்கமும் 2 ஃபீட்டு கொடுத்துருந்தோம். இது கிச்சனோட பேக் சைடு. நம்ம இந்த டோட்டல் ஹவுஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் வித் இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்தது வந்து டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 6 மந்த்து கரெக்டாக எடுத்திருந்து, மேக்ஸிமம் ஒரு 7 மந்த் வரை சில சைட்டுகளுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பண்ணும்போது ஹவுஸு நம்ம கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணணும் அப்படின்காக இன்சைடு வால் எல்லாமே வந்து சாலிட் காங்கிரீட் பிளாக்கில் பண்ணியிருந்தேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த வால் பார்த்தா. அதே மாதிரி அப்பர் போர்ஷன்லேயும் வந்து சாலிட் காங்கிரீட் பிளாக்கில் பண்ணியிருந்தேன். அதர் எல்லாமே வந்து இன்டீரியர் ஒர்க்கோட சேர்த்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இந்த ஒர்க் பண்ணது நான் சொன்ன ரேட்டுக்கு. நம்ம ஸ்டேர் கேஸ் ஏறும்போது அதில் ஒன் சைடு வாலில் வந்து ஒரு டெக்ஸ்சர், அப்புறம் வந்து வாலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லைட்டு டிசைனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஸ்டீலு ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்க ஸ்டீலு போட்டிருந்தேன். த்ரெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்போட த்ரெட்டுக்கு வந்து கிரானைட்டு, ரைசருக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துட்டு வர்ற லிவிங் ஏரியாவிலேருந்து வர்ற அதே ஃப்ளோர் டைல் தான் வந்து போட்டிருந்தோம். அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். சிலர் போடுவாங்க ஃபுல் கிரானைட்டாட்டே பிளாக்காட்டே போட்டிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு எனக்கான அந்த மாதிரி அது பிடிக்காது. அதை ஹாலில் இருந்துட்டு பார்க்கும்போது அது ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கணும், எல்லாமே ஒரு கனெக்டிவாக இருக்கணும். அதனால அதை ஃபீல் பண்ணி போட்டது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூமு, ஸ்டேர் கேஸ் ரூமோட சேர்ந்தே வரும். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 அளவில் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து இந்த கபோர்டு வந்து க்ரீம் ஒயிட் கலரில் வித்து பெயிண்டிங் வந்து லெமன் ஷேடில் வந்து ஒன் சைடும் அதை வந்து க்ரீம் ஒயிட் கலர்லேயும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பெயிண்டிங்கும் பொறுத்தவரை எல்லாமே பார்க்குறதுக்கு கரெக்டாக நல்லா ஸ்டாண்டர்டாக இருந்திருந்து. அப்புறம் இந்த இதுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து அட்டாச் டாய்லெட்டு. இந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸு பார்த்திங்கன்னா 4க்கு 6 அளவில் வந்து இந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸுமே இருக்கும். With one piece closet, அப்புறம் வந்து டைவர்ட்ரு, நெக்ஸ்ட் ஒரு with mirror with wash basin, head shower, towel rod, ஒரு டாய்லெட்டில் நம்ம நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருந்தோம். சோப் டிஷ்ஷு வச்சுருந்தோம். எல்லா டாய்லெட்டுக்குமே வந்து என்ன தேவையோ அதை ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம ரூமில் இருந்துட்டு வெளியே என்ட்ரு ஆனதுமே பார்த்திங்கன்னா இதில் வந்து வாஷிங் மிஷின் செட்டப்புக்காக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருந்தோம். இது ஃபைனலாட்டு நம்ம மொட்டை மாடிக்கு அவுட்டோர் எக்ஸிஸ்ட்டு போகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேம் ப்ரூஃபில் வந்து ஃபுல் பெயிண்டிங் வந்து ஃப்ளோரில் பண்ணி ஒயிட் கலரில் போட்டிருக்கோமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து துணி வாஷ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸு மேலே மொட்டை மாடியிலேயே கொடுத்துருந்தோம். பக்கத்துலேயே வந்து ஒரு பைப்பு, அதில் பைப்பு செட்டப்பும் இருந்து. இதுதான் இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. ஓகே, இனி வந்து இந்த வீடு வந்து ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இந்த ஹவுஸ் இதே மாதிரி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்ட்ராங்லி. நல்ல நீட் அண்ட் ஃபினிஷில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாட்டும் இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ கஸ்டமைஸாட்டு கூட என்னால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க முடியும். நம்மளோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நம்மளோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றி, நல்லா பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எதிர்பார்க்காம நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, வாங்கண்ணா.
ஆ, ரொம்ப thanks. நல்லா நல்லா பண்ணி கொடுத்தீங்க. இது நீங்கள் கொடுத்துருங்க.
வாங்க இல்லை, நீங்களே கொடுங்க, நீங்கள் தான் கொடுங்க.
நான் கொடுத்துருக்கேன். சரி,
வாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப thanks. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ரொம்ப thanks.
சரிண்ணா ரொம்ப நீங்க உங்களோட ட்ரீம் ஹவுஸை கிளாஸியான டிசைன்ல ப்ரீமியமா பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப உங்களுக்கான பர்ஃபெக்ட் சாய்ஸ் நம்ம Premier Construction and Architect தாங்க. உங்க ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி கம்மியான ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க ப்ரொஃபஷனல் 2D பிளான்ல இருந்து ultra realistic 3D plan, modern 3D architecture, elevation வர பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்டீரியர் டிசைன்ல wardrobe, modular kitchen, TV unit, profile lights, false ceiling elegant டிசைன்ல ப்ரீமியமா பண்ணி தராங்க. House, Plot Buying மற்றும் உங்க ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணி கொடுக்குறாங்க. உங்க ஃபேமிலி சேஃப்டிக்கு HDFC ERGO insurance, health, bike, car, home insurance பண்ணி தராங்க. GST FILING ரெஜிஸ்ட்ரேஷனும் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறாங்க. பிளான்ல இருந்து ஹவுஸ் கீ ஹேண்ட் ஓவர் வரைக்கும் உங்க நம்பிக்கைக்கு நாங்க கேரண்டி. மேலும் தகவல்களுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. For more details, Premier Construction and Architect, Marthandam, Kanyakumari district. Cell 9047050475.